இன்றைக்கி Brinjal Gravy கத்திரிக்காய் பொரியல் எப்படி பண்ணியிருக்கேன், கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. எண்ணெய் ஊற்றிட்டுக்கோங்க, கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி, கருவேப்பிலை கொஞ்சம் தாளிச்சிக்கோங்க. கத்திரிக்காய் வெட்டி கழுவி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினோன்னே கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கணும். ரெடி பண்ணிக்குவோம். மல்லி கொஞ்சம், தேங்காய் கொஞ்சம், 2 பல் காஞ்ச மிளகா. நம்ம மிளகாத்தூள் அதில் போடுறதுனால இது கொஞ்சமாக போட்டுக்குவோம். பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா சாதாரணமான குழம்பு மிளகாத்தூள் கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். புளி கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளி தான் போடணும். தண்ணி அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி கிண்டி விட்டு மூடி வச்சிடுங்க. நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்த அந்த மல்லி, தேங்காய், காஞ்ச மிளகா அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு வேக விடுங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்த உடனே கத்திரிக்காய் கிரேவி ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சின்ன சின்ன ரெசிபி நிறைய ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you, நன்றி.